சிறுகதையை விளங்க முடியும். சிறுகதை விகாயாத்த லத்தீவு தினம் 2 கதை 3 கதை சிறுகதை வரும். தினம் சிரிப்பாகவே இருக்கும் மச்சதெல்லாம். அப்போ அது விளங்குறதா இருந்தால் இதை உச்சரிக்கிறதுக்கு நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த கதை விளங்க முடியும். நீ அடுத்த பாடம் சௌத்தா சபக் சொல்லுங்க. நாலாவது பாடம். இப்போ நம்ம அன்னைக்கு முப்ரதாத்தில் ஆ என்ன அர்த்தம்? ஆ அது அவன், இ இ இவன். இப்போ இந்த பாடத்தில் ஊ ஜாஸ்தி வரும். எப்படி ஆ அது அவனோ, ஈ இது இவனோ, இந்த ஆங்கிறதுக்கு ஊவும் வரும். லமீர் ஊ அவன், அது அவன் எல்லாம் ரெண்டுக்கும். ஓனா அது அவன், அவன் எல்லாம் வரும். இன்னும் ஒரு அளவு ஜாஸ்தி வரும். இந்த ஊங்கிறதுல பருங்கிறது அலா தானே, பருக்கு அலா தானே, தருக்கு பீ தானே, ஈழ அசுக்கு மின்னு தானே ஜாயிண்ட் ஆகும். இந்த ஆ மீது பர் ஆ, பர் ஆங்கிற போது ஒரு அலிஃபு நீங்கி ஆங்கிற ரெண்டு அலிஃபு இல்லை, ஆ அலிஃபு அலிஜரா ரெண்டு அலிஃபு தானே இப்போ கலாச்சாரம். அதில் பர் சேர்ந்துற போது அலாவுடைய அர்த்தம் பரா. எது போச்சு? ஒரு அலிஃபு போயிடுச்சு. அலேஹி
அலைஹி அவன் மீது,
அவன் மீது, அதன் மீது, அவன் மீது, அதன் மீது, அலைஹியோடு அர்த்தம் வந்துடும். வராவுக்கு என்ன அர்த்தம்? அலைஹி. வரா உஸ்பர் அதன் மீது. ஆக்கிலா இருந்தால் நம்ம அவன் மீதுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு அர்த்தத்தை சொல்லுவோம். ரெண்டு அர்த்தம் இருக்குது. உஸ்பர் அதன் மீது. ஊ உண்டா என்ன அர்த்தம்? இப்போ சொன்ன ஊங்கிறது அது அவன். அதில் பர் ஊ ஒரு அழிவு போயிடுச்சு. எப்படி பர் ஆவுக்கு என்ன அர்த்தமோ அதே தான் பர் ஊக்கும். பரு இப்போ எப்படி இருக்கு? பர் ஊ சேர்க்கிற போது அழிவு போயிடுச்சு. ரங்கதா அக்ரம் பரு உஸ்பர் அதன் மீது. ஈ நேரத்தை இது இவன் தானே, அதில் பர் சேர்க்கிற போது அந்த அழிவு போயிடுச்சு. பரி ஈங்கிறத பரி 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 இஸ்பர் இதன் மீது. சரி, ஆண்டா அது அவன் தானே, அதில் ஃபீவுடைய அர்த்தம் தேரும்.
இதிலே அதிலே முதல்ல அதன் மீது இதன் மீது என்றோம். இதில் என்ன செய்யுது? ஆண்டா அது அவன் தானே தர் விமான தரா தரா. இப்படி என்ன சார்த்தனா ஜும்லாக்கள் வரும், கற்றுக் கொடுக்குறாரு. அலைஹி ஃபீஹி மின்ஹு நான் கற்றுக் கொடுக்குறாரு. என்ன தெரியுது? விளங்குதா?
தரா அதிலே அதிலே
அந்த அப்படி அஸ்பர் உஸ்பர் உஸ்பர் தான் மூணுக்கும். பரு ஆல சேர்ந்தாலும் பரு ஊல சேர்ந்தாலும் உஸ்பர், பரியில் இஸ்பர். அந்த மூணாவது இஸ்பர், உஸ்பர் இல்லை. நீ அழிவு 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 கசர் போட்டுக்க, அங்கே போட்டிருக்கு பாருங்க.
போட்டு
அதுதான் அவங்களே போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. பரி இஸ்பர் தரா. இது வரைக்கும் பர் பூந்தது, இப்போ தர் பூந்துது. தர் ஆ ஃபீஹி அதிலே. அப்போ பிமானா ஃபீஹி உஸ்மே. அந்த தரு ஊலையும் பூதும். தரு உஸ்மே ஃபீஹி தரி இஸ்மே ஃபீஹாதா. அந்த ஹாதா வரும். ஃபீஹிங்கிறது அது அதிலே ஹூங்கிறது லமீர் காயும் இல்லை, இஷாராவுக்கு ஹாதா வரும். ஃபீ ஹாதா இதிலே இஸ்மே ஃபீ ஹாதா அப்படி வரும். அது இனி மின்னுக்கு வந்துட்டார். வர்ற கடந்து தருக்கு போனார், தருக்கு பின்னால் மின்னுக்கு வந்துட்டார். அசு அசு ஆ அசு ஆ ஒரு அழி போயிடுச்சு. அசா உஸ்ஸே மின்ஹு அசு அசு உ அசு உ. ஊக்கு ஆவுக்கு ஒரே அர்த்தம். ஆண்டா அது அவன் தானே. ஊன்னு சொன்னாலும் இங்கே ஊ அதிகமாகி இருக்குது.
அது
முந்தின பாடத்தில் ஊ வரல, ஊ வரல, ஆவும் ஈவும் வந்திருக்குது.
ஆமாம்.
அதுங்களா? சரி. அப்போ அசு ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்கணும். அசு ஊ வரு ஆ தரு ஆ தரு ஈ. ஒரு ஜருடைய அருவு ஒரு லமீர் அப்படி இருக்குல்ல. ஆ உஸ்ஸே மின்ஹு அசி இஸ்ஸே மின்ஹாதா. இதை விடன்னு வரும். இஸ்ஸே இதை விட, இதை நின்றும், இதில் நின்றும், இதில் நின்றும் சொல்லலாம், இதை விடன்னு சொல்லலாம். இஸ்மு தப்லீலா வந்தா இஸ்ஸே இதில் நின்றும் இதை விட ரெண்டு வரும். இஸ்மு தப்லீல் வந்தால் இப்போ வந்துச்சுல்ல, நாயை விட அதை விடங்கிற போது இப்போ அது ஒரு வஸ்து வந்து அது உஸ்ஸே பகுத்தர், அதில் நின்றும் பகுத்தர்னு சொல்ல மாட்டோம். அப்படி அப்படி சொல்லணும். இப்போ அடுத்த அப்படி ஹசருடைய அருபுரில் இன்னமா இன்னமா போயித்து முஅல்லிமா, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் முஅல்லிமாகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு ஹஸ்ருன்னு சொல்கிறது. அந்த ஹஸ்ருக்கு இன்னமா வர்றது போல ஆ என்றால் அதுதானே, ஆண்டா அதுதானே, ஈண்டா இதுதானே. அந்த ஆ அது அது அவன்ல, ஈ இது இவன்ல, ஹம் என்கிற வார்த்தை ஹசரு கொடுக்கும். ஹம் ஹம் உருதுல ஹம்டா நாங்கள்ங்கிற அர்த்தம், ஹம்னேண்டு. பார்சியில் ஹம்ண்டா ஹஸ்ருக்குடைய அர்த்தம், பிமா அல்ல ஹசர் பிமானா இன்னமா. ஹம் ஆ ஹம் ஆ ஹமா ஒரு அழிவு போயிடுச்சு. ஹமாண்டா அர்த்தம் வஹி அதுவே ஹஸ்ரு. உருதுல ஓண்டா அது, இந்த ஓவை வஹின்னு ஆக்கிட்டா அதுவே. இப்போ ஹம வந்து ஊல சேருங்க, ஹமு ஹம் ஊங்கிற அதுவும் அங்கு வஹி. இது இவர் சேர்த்திருக்கார். கிதாபை தயாரிப்பு செய்தவர் அதே அர்த்தத்தில் வரக்கூடிய இன்னொரு கைரக்கியா செல்லட்டா வித்தியாசத்தாக்கியிருக்காருடா. கைரக்கியாசன சட்டத்தை பார்த்து வர்றது இது எப்படி இல்லை. இவர் விராய் அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னனே, கொந்தாவா இல்லை அப்படின்னு. அந்த தர்த்தீவு செய்தவர் அதே அர்த்தத்தில் இதையும் வருது அப்படின்னு காட்டுறதுக்காக.
எக்ஸ்ட்ரா
முந்தின முசன்னிப்பு இந்த பேர்ணாம்பட்டுக்காரர் எழுதினார் பிள்ளைக்கு 40 பாடம், அதில் இல்லை இது விளங்குதுங்களா? என்ன ஆஷிக்கு? சரி சரி, நேற்றே புரிஞ்சிருக்குல்ல. அடுத்தபடி ஹமு ஹம் ஊ அதை அழிவு போய் ஹமு ஹமு ரெண்டு சொல்லு. வை அதுவே. நீ ஈண்டா இது இவன் தானே, அதுலேயும் ஹமு சேரும்ல. ஹமி எஹி இதுவே. ஆக்கிலா இருந்தா இவனே, यही आदमी शरीर है, यही लड़का हमारे दर्स में यही लड़का शरीर। நம்ம தரிசுக்காவில் இந்த பையன் நம்ம சரீர் பையன், இவனை தவிர யாருமே சரீர் இல்லை. यही लड़का இந்த இவனே உங்களை ஹமி யஹி இனி அடுத்தா அப்படி ஆ அதில் சூ ஆ அப்படின்னு இருக்கும். சூ ஆ சூ சே சீமு வாவு நூனு. நூனுனா நூனே குன்னா. சூன்ட்டு சொன்னாதான் நூனு. சூ சூ அப்படி சொல்லிட்டா நூனே குன்னா. அந்த சூவை ஆவோட சேர்ப்பாங்க. சூக்கு அர்த்தம் என்ன? மிசிலுடைய அர்த்தம். சூக்கு என்ன அர்த்தம்? மிசில் போலன்னு அர்த்தம். சூ ஆ சூ ஆ சுனா. இந்த நூனே குன்னா நூனா மாறி வாவு போயிடும். சொல்லுங்க. சூ சூ ஆ அது போல அவ்விதமே. அது போலன்னா அவ்விதம், இவ்விதம், இது போலத்தான் இவ்விதம்ங்கிறோம், அது போலங்கிறத அவ்விதம்ங்கிறோம் தமிழில். அவ்விதம் செய்ப்பான், இவ்விதம் அது போல இது போலத்தான் அவ்விதம் இவ்விதம்ங்கிறத தமிழால் மொழிகிறோம்.
அவ்விதம் இவ்விதம் அதுபோல இது போல.
உண்மையில் அவ்விதம்ங்கிறது என்ன அர்த்தம்? அது போல அந்த மனுஷனை போல தானே இவன், அப்போ அவ்விதம் தானே, அவனை போல தானே இவன். அதுக்கு என்ன அர்த்தம்?
அவ்விதம்
அந்த மனுஷன் செய்கிறது மாதிரி தான் இவனும் செய்வான்.
அவ்விதமே
அவன் எவ்விதமோ இவன் அவ்விதம், இப்படித்தானே சொல்கிறோம்.
அவ்விதம்.
தமிழ் அப்படித்தானே மாறுது.
அவனை போன்றுதான் இவன்.
அவன் இங்கே ஆமாம், இங்கே கவனிக்க வச்சு நான் சொல்கிறத சூ ஆ சூ சூ ஆ ஆண்டா அவன் அது. இந்த சூங்கிறது ஆவோட சேர்ற போது இந்த வாவு போய்விடும், வாவு விழுந்துடும். அந்த நூனை குன்னா நூனாக மாறிடும். நூனே குன்னா சொல்றது விளங்குதா இல்லைங்களா? சீமு வாவு ஒரு நூனு. அந்த நூனுன்னா நுக்தா வச்சாதான் நூனு, நுக்தா வைக்காம இருந்தால் அதுக்கு நூனே குன்னா குன்னாவ முடியணும் ராகத்தோட.
மூக்கால
ஆமாம் மூக்கா. அப்போ சூ என்கிறது ஆவோட இணையிற போது வாவு விழுந்து இந்த நூனே குன்னா நூனாக மாறி அந்த ஆங்கில ஒரு அழிவு விழுந்து, ஆவில் ஒரு அழிவு விழுந்துருச்சுது, வாவு விழுந்துருச்சுது, சுனா எப்படி இருக்கும் சொல்லுங்க? சுனாங்கிறது எப்படி இருக்கும்? சூ ஆ இணைக்கிற போது வாவு விழுந்துருச்சு, அந்த ஆவில் ஒரு அழிவு விழுந்துருச்சு. சுனா பைசா அவ்விதம். அதே தான் ஊ வச்சிருங்க. சூ சூ ஊ சூ ஊ சூ சூ ஊ. அந்த பாவு போய் சு சுனு சு ஐசா. அது எழுதி வச்சுக்கணும் நோட்டில். அவன் சூ ஊ சூ ஆ அப்படி எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டாக்க அது ரெண்டு சொல்லு. என்ன சொல்வது? இனி ஈ ஈல சூ சேருங்க. சூ ஈ சுனி ஐசா. அது வந்து அது ஐசா. ஐசா இவ்விதம். இப்போ இவ்விதம்ங்கிறதுக்கு எத்தனை? ரெண்டு. சுனு சுனாங்கிறது வைசா, சுனாங்கிறது வைசாங்க, சுனுங்கிறது வைசா, சுனிங்கிறது ஐசா.
இவ்விதம்.
இவ்விதம். இ ஊ தானுங்க, ஊ ஆகும் தானுங்க அவ்விதம் அவன். அது ரெண்டுக்கும் அவ்விதம்னு வரும். ஈ இவ்விதம் தானே, இவன் தானே. அதுக்கு சுனிக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஐஸ் ஐசா இவ்விதம். சூ சூ ஜப்பு பிமானா லம்மா. லம்மாவோட அர்த்தம் பொழுதுன்ற அர்த்தம் வரும். சூக்கு ஜைசா மிசிலு. ஜைசானா மிசிலு. ஜைசா போல, ஜைசாக்கே ஐசா. எப்படி நீ சொல்லுவிய எப்படி? அப்போ ஜைசாவுக்கு பிமானா மிசிலு, ஜப்பு பிமானா லம்மா எப்பொழுதுன்னு வரும். அதுக்கு லம்மா லம்யக்குன் லம்ரு, ஆமாம், லம்மா பதா செய்துன், லம்மா ஜா செய்துன், செய்து வந்த பொழுது அந்த ஜப்பு லம்மா. ஆ அதுக்கு பதில் வரும் பின்னால். இப்போ ஜூக்கு மிஸ்ருடைய அர்த்தம் இருக்குது, ஜப்பு விமானா லம்மாவுடைய அர்த்தம். ஜெய்சா. அதே மாதிரி சூ நூனே உன்னா இல்லாமல் வந்தாலும் சூ ஜப்பு ஜெய்சா. அப்போ சூக்கு நூனே உண்ணாவுடன் வந்த சூவுக்கும் நூனே உண்ணாமல் வராமல் இருந்த அந்த சூக்கும் ஜப்பு ஜெய்சா ஒரே ஜுசு. ஜுசு குரானுடைய ஜுசு அல்ல. ஜுசுன்னு சொன்னால்தான் சிவா பிமானா இல்லா அவர் விசுதுனா தவிர இல்லா.
அரபியை ஃபார்சி ஆக்கிடுவாங்க. கயிறுண்டா தவற தானே, அரபியில் கயிறுண்டா தவற தானே. கயிறை செய்தின் செய்தை தவறுன்னு வரல, அதில் ஒரு ஜருடைய அருமை சேர்த்துருவாங்க. மின்ன ஜாயிதா கைரஸ்,
غيرز
ஜாயிதா அழகுக்கு கைரஸ், அதுக்கும் சிவா தான்.
இல்லாமல்.
அந்த கைரஸில் ஒரு பாவ சாயிதாக்கிடுவாங்க. அதுவும் சாயிது இப்போ கைரஸ் பி கைரஸ், அதை உருதுக்காரங்க பகைரஸ்ன்னு சொல்லுவாங்க. பி கைரஸ் சிவம் சிவா தவிர எயிட்
சிவா தவிர. பகைரஸ் பாவுக்கு ஃபத்ஹா பகைரஸ். பகைரத்.
பாபு கசுரு
பிகைரத்.
அடுத்த கைரஸ் எயிட் கோய் எயிட் கோய் குச்
कोई कुछ
ஏதாவது ஒன்று, ரெண்டு அர்த்தம். கோயினா கோயி சகஸ் ஏதாவது ஒரு மனிதன், கோயி காம் ஏதாவது ஒரு வேலை, கோயி சீஸ் ஏதாவது ஒரு வஸ்து, ஏதாவது ஒன்று கோயிக்கு. குச்சு கொஞ்சம், கலீல் விமானா கலீல் குச் பாத் போல ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க தாஸ். அப்போ கலீல் குச்சுக்கு கஸ் ஷக்ஸ் மனிதன்,
மனிதன்.
மனிதனுக்கு ஷக்ஸ், கஸ்னா ஷப்ஸ் மனிதன்.
மனிதன்.
இந்த மனிதனை நக்கிராவாக்குறதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்சான் இன்சான்னு சொல்லலாம். கசுக்கு என்ன அர்த்தம்? இன்சான். கசுக்கு என்ன அர்த்தம்? இன்சானுடைய அர்த்தம். அதில் கசே என்று ஒரு ஏய சேர்த்து நீட்டிட்டோம்னு சொன்னால் அல் யாவு யாவு நக்கிரா யாவுல் வஹ்தா, அந்த ஏய்க்கு பேர் நக்கிராவுடைய ஏ, வஹதத்துடைய ஏ. கசே ஒரு மனிதன், ஏதோ ஒரு மனிதன். ஒரு மனிதன் யாரு? ஏதோ ஒரு மனிதன். அப்போ அந்த ஏ சேர்த்தொன்னைய நக்கிராவாக்கி போடுது, அதை வஹதத்தாக்கிடுது. கசே ஏதோ ஒரு மனிதன். பாருங்க, கசே அது கோயி சக் உருதுல ஏதோ ஒரு மனிதன் நக்கிராவாக்கிடுச்சு கசே. அதே நேரத்தில் ஒருவன்கிற வஹதத்தாக்கிடுச்சு. அந்த ஏய்க்கு பேர் என்ன? வஹதத்து நக்கிரா வஹத. அந்த ஏய்க்கு நக்கிராவுடைய அல் யாவுலின் நக்கிரத்தி வல் வஹதத்தி, நக்கிராவுக்காக வேண்டியும் வஹதத்துக்காக வேண்டியும். அல் யாவு நீ நக்கிரத்தி வல் வஹதத்தி. கொய் சப்ஸ் சொல்லுங்க, ஏதோ ஒரு மனிதன். குதாம் கவுன் உருதுக்காரர் கோன் ஹே கோன் ஹேம்பாங்க. அசல் அது கவுன் தான். யார்? கே கவுன் யார். இந்த கே இருக்குது சில சமயத்தில் கவுனுடைய அர்த்தத்துக்கு வரும், சில சமயத்தில் தப்சீலிக்கு வரும். முன்னால் இருக்கிறத தப்சீல் கே எப்படிப்பட்டவர் என்றால் அல்லதியுடைய அர்த்தத்துக்கு வரும். கேக்கு கவுனுடைய அர்த்தம் இருக்குது, கேவுக்கு அல்லதியுடைய அர்த்தமும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல கேங்கிறத கவுனுடைய அர்த்தத்தில் கே உஸ்னே கே உஸ்னே போலா கே சொன்னா என்ன சொன்னான், தப்சீலுக்கும் கே வரும். அதே நேரத்தில் கே எதுக்கு வரும்? கவுன்கிற அர்த்தத்துக்கு வரும். எழுதிங்க, கவுண்டா யார், குஜா கஹா எங்கே, ஹமா ஹமா தமாம் முழுவதும், அக்குனு அக்குனு அபு இப்பொழுது, ஹம் பி அதுவும் இதுவும். அந்த உம் இம்முடைய சேர்மானத்துக்கு வருது. இன்னும் ஷரீர் பச்சா இன்னும் ஈஹம் இவனும், இன்னும் சரீர் பச்சா ஈஹம் ஈஹம் இவனும் இவனும் அவனும் நினைக்கிறவங்கள அதுக்கு எது வரும்? ஹம் வரும். ஹம் அது ஓபி அச்சா, ஓபி அச்சா லடுக்கா, ஏ பி அச்சா லடுக்கா.
இதுவும் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
அவனும் நல்ல பையன், இவனும் நல்ல பையன். ஹும் ஹும் மட்டுதில்ல அதுக்கு பாரிசிலே தான் வரும் ஹம் பி. சொல்லுங்க, இதுவும் அதுவும் நீஸ் பி இதுவும் அதுவும் சொல்லுவார்.
அதுவும்
என்ன ஹஸ்ருக்கும் வரும். அந்த ஹஸ்ரு இதில் ஹஸ்ருக்கும் வரும் தனியாக, இதுக்கும் வரும். இந்த மேலே ஹஸ்ருக்கு வரும் ஹமா.
ஐனன்
உண்மையில பார்த்தா அதுவும் பி தான், அதுவும் அதுவும் இதுவும் போலேங்கிற மாதிரி தான் வரும். ஹமானா வகி. இப்போ ஹஸ்ருடைய அர்த்தத்தையும் குறிக்கும், பி இணைக்கிறதையும் குறிக்கும்.
ஐனனோட ஐனன் ஐனன் ஐதனுடைய மரணம் ஐவன்
எதுக்கு அழுதுங்கிறது சொன்ன சொல்ல திருப்பி சொல்றது, சொன்ன மீண்டும் மீண்டும் வருது இல்லை. அது அரபியில் ஐதன் எதுக்கு வருது? மேற்கனவே சொன்ன சொல்ல மீண்டும்,
ஒருத்தருடைய
ஆமாம் மீண்டும் அதுக்கு வரும். சொன்ன வார்த்தையும் திரும்பி அதே போல தான், மேல் சொன்னது போல தான் அது. சரி போகட்டும். அப்போ தனிய கதிரே தோடா கலீல்.
கதிரே தோடா.
இப்போ கலீலுக்கு மேலே ஒன்று வந்துச்சா இல்லையா? குச்சு.
கதிர். தர் ஆஞ்சா தராஞ்சா மூணு எழுத்து. தர் ஒன்று, ஆ ஒன்று, ஜா ஒன்று. ஆண்டா அது, ஜாண்டா இடம், தருண்டா விமானா ஃபி. தராஞ்சா மகா அங்கே, அந்த இடத்திலே. தருக்கு என்ன சொல்லுங்க? ஃபீ தானே பொருள் தானே அலா. தர் ஆஞ்சா மகா அந்த இடத்திலே, அங்கே. அங்கேங்கும் அங்கே அந்த இடத்திலேங்கிறது ரெண்டும் ஒன்று தானே. அங்கே நடக்குது கூட்டம், அந்த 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 திருமண மண்டபத்தில் நடக்குது. இப்போ அங்கே நடக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல நடக்குதுனால இப்போ அங்கேன்னு சொல்கிறதும் சொல்லிட்டா இது சொல்கிறதும் ஒன்று தானே. தரேன் அதே தரு ஈஞ்சா யஹா இந்த இடத்திலே, இங்கே. கார் காம் வேலை, ஃபதீலத் புசுருகி சிறப்பு, ஹனூஸ் ஹனூஸ் அபுத்தக் இலல் ஆன் இதுவரை, அப்தக். ஷம்ஷீர் யாய யாய மாரூபு ஷம்ஷேர் அல்ல ஷம்ஷீர். தல்வார் வால். Who who ஹஸ்லத் குணம், அசீஸ் பியாரா பிரியமுள்ளவன், ஆ கே. இது மௌசூலு. அது அவன் கே எவன் என்றால் நான் சொல்ல கே தப்சீலுக்கு வரும்ண்டு கவுன்கிறது தப்சீலுக்கு வரும்டா. ஆ அவன் கே எவன் என்றால். இப்போ கே எதுக்கு வருதுக்கு? அப்ப விமானா அல்லதி ஜா ஜெய்துன் ஜெய்து வந்தான். எப்படிப்பட்ட செய்து என்றால் அவன் இப்படி வந்தவன். அந்த அப்படி சொல்கிறவங்கள தமிழ் அதுக்கு ஆ கே ஆ அவன் கே எவன் என்றால் ஆ அது கே எது அல்ல. இப்போ ஆங்கேனா விமான அல்லதி. உருதுல என்ன சொல்லுவாங்க? ஓ அவன் ஜோ எவன் என்றால். உருதுல ஓ அவன் ஜோ கலாயனா உனோ அது ஓ ஜோ அவன் ஜோ எவன் என்றால் பின்னால் கலாம் வரும். உருதுல ஓ ஜோ, இதில் ஆங்கே. அப்புறம் முடிஞ்சுங்களா? சுகன் பாத் வார்த்தை, ஹம்சூ இந்த சூங்கிறது மிதுனுடைய அர்த்தம் சொன்னமே, அதில் ஹம்மு சேர்ந்து வந்து ஹம்து ஹப்பு சேர்ந்து ஜாயிதா வரும். சூங்கிறதுல ஹம்மு ஜாயிதா வரும். ஹம் சூ மானிந்து போல மிசிலு மிசிலு. பாத்து பாத்து பூராத்தையும் சொல்ல அம்ருன்னு அர்த்தம் இல்லை தமிழில். உருது பாரிசியில் இது அரபியில் அம்ரு வரல. அம்ருக்கு என்ன செஞ்சுவீங்க? விஷயம்னு சொல்லுவீங்க. அம்ருங்கிறது என்ன வேண்டாலும் சொல்லலாம், ஒரு வஸ்துன்னு சொல்லலாம். மூணு அம்ரு விட்டு இருக்குன்னா மூணு விஷயம் வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாத்துங்கிறது பேசுகிற வார்த்தைகளுக்கு பூரா பாத்து சுகந்தான். காதிர் குதிரத்துவாலா சக்தி உள்ளவன். இது முந்தின இதில் இல்லை. ஆபு பானி தண்ணீர், இது முந்தின பிரதியில இல்லை. பாடத்துக்கு பாடம் ஓதியாச்சு. கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. அப்புறம் திங்கக்கிழமைக்கு கொஞ்சம் வர முடியாது, செவ்வாய்க்கிழமைக்கு வந்து அங்கே போகிறேன்னு வர முடியாது. அதனால் செவ்வாய்க்கிழமைக்கு இந்த அல்ஃபா இது மஸ்தரை கேட்குறேன், பாடம் நடந்துக்கிட்டே இருக்கட்டும்.